இப்போ நம்ம சர்க்கரை பொங்கலை செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு சின்ன கப்பளவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு தேவையான அளவு கூட எடுத்துக்கலாம். எனக்கு இவ்வளோ போதும். இப்போ இதில் எந்த கப்பில் நான் வந்து பச்சரிசி அளந்தனோ அதே கப்பில் பாசி பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மண் சட்டி சின்னதாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இதை பாசி பருப்பை போட்டுடலாம். எண்ணெய் சேர்க்க வேணாம். எண்ணெய் சேர்க்காம அதை நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியும் இந்த பருப்பையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவிக்கோங்க. அதில் அந்த தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இதில் போயிடும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி கீழே ஊற்றிடுங்க. இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது நம்ம ஒரு மண் சட்டி வச்சு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வை விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுடலாம். இந்த அரிசி பருப்பு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இது நல்லா அப்போ தான் வந்து மசிஞ்சிருக்கும். பொங்கலுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இங்கே பாருங்கள், மசிஞ்சிருச்சு. நல்லா தெரியுது இல்லைங்களா? நல்லா கொல கொலப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரை கப் அளவு வெல்லம் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்படி கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி விடுங்க. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து கலரி விட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போது நல்லா கலரணும். இந்த மாதிரியான ஒரு பதம் வரணும். இதில் நம்ம நெய் வந்து சேர்த்துக்கிடலாம். கடைசியாக நெய் சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம தனியாக ஒரு சின்னதாக ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குங்க.
நெய் நல்லா வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து முந்திரி, பத்து திராட்சை, நான் வந்து கருப்பு திராட்சை தான் சேர்த்துருக்கேன். இது உங்களுடைய விருப்பம்தான். இதை சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்குங்க. இது எல்லாமே நல்லா சிவக்க வர வணக்கணும். நல்லா சிவக்க வண வணக்கினதுக்கப்புறம் இந்த பொங்கல் வந்து இதில் நம்ம இதை சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவற மாதிரி கிளறி விடுங்க. இப்போது சூப்பரான சுவையில் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.